அல்லாஹு அல் ஹாலிகு, அல்லாஹு அல் ஹாலிகு, அல்லாஹ் படைத்த படைப்பவன், அல்லாஹ் படைப்பவன். அல்லாஹுல்லதி ஹலகனி. ஓகே, எத்தனை வார்த்தை இருக்கு அதுல? மொத்தம் மூணு வார்த்தை இருக்கு. சேர்ந்தாப்புல எத்தனை வார்த்தை இருக்கு? மூணு வார்த்தை இருக்கு. அல்லாஹு அல்லதி ஹலகனி, அல்லாஹு அல்லதி ஹலகனி. அல்லாஹ்வாகிய வணக்கத்திற்கு தகுதியான, வணக்கத்துக்கு உண்மையிலேயே தகுதியான அவன்தான், அத்தகைய அவன்தான் என்ன செஞ்சான்? ஹலக்கனி, என்னை படைத்தான், என்னை படைத்தான். Allah is the one who created me. Allah is the one who created me. சொல்லுங்க, அல்லாஹுல்லதி, அல்லாஹுல்லதி, விரல் வைங்க, விரல் வைங்க எழுத்துல. அல்லாஹுல்லதி
அல்லாஹுல்லதி
ஹலகனி.
ஹலகனி.
எழுத்த பார்த்து, எழுத்த பார்த்து ஓதணும். அல்லாஹுல்லதி
அல்லாஹுல்லதி
ஹலகனி. எழுத்த பார்க்கணும் பிள்ளைங்க எல்லாரும் எழுத்த பாருங்க.
ஹலகனி.
பேரண்ட்ஸ் கை வைக்கலைன்னா கையை புடிச்சு வச்சு விடுங்க. அல்லாஹுல்லதி ஹலகனி, அல்லாஹ் எத்தகையவன் என்றால் என்னை படைத்தவன், என்னை படைத்தவன். அல்லாஹுல் ஹாலிகு,
அல்லாஹுல் ஹாலிகு.
அல்லாஹுல்லதி
அல்லாஹுல்லதி
ஹலகனி.
ஹலகனி.
திரும்ப சொல்லுங்க, அல்லாஹுல் ஹாலிகு,
அல்லாஹுல் ஹாலிகு.
அல்லாஹுல்லதி
அல்லாஹ்
ஹலகனி.
ஹலகனி.